மெக்சிகோவில் ஒரு அமைதியான பாலைவனம். அந்த இடத்துல ஒரு செமி ட்ரக் ட்ரெய்லர் நிற்குது. வெளியிலிருந்து பார்த்தா ஒரு சாதாரண வண்டி மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ள அதுக்குள்ளே போனவங்க யாருமே திரும்பி வந்ததே இல்லை. டியர் ஏஎஸ்எஃப், இமேஜின் பண்ணுங்க, நீங்கள் உள்ளே இருக்கீங்க. சுற்றி முற்றி பார்க்குறப்ப ரத்தம் உறையிற மாதிரி ஒரு விஷயம் உங்கள் கண்ணில் படுது. அந்த ரூம் ஃபுல்லாக சவுண்ட் ப்ரூஃப். நீங்கள் எவ்வளோதான் கத்துனாலும் வெளியில் ஒரு குரல் கூட கேட்காது. உங்கள் முன்னாடி ஒரு டேப் ரெக்கார்டர் ப்ளே ஆகுது. அதில் வர குரல் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது. அதை கேட்ட உடனே உங்களுக்கு புரியுது, நீங்கள் இப்போது ஒரு மனுஷங்கிட்ட இல்லை, ஒரு அரக்கங்கிட்ட தான் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு. டேவிட் பார்க்கர் ரே, இவன் யார்? இவனோட அந்த டாய் பாக்ஸ்குள்ளே நடந்த அந்த அன்சால்வ்டு மிஸ்ட்ரி என்ன? அந்த கொடிய டாய் பாக்ஸ் பெட்டியை திறந்து பார்ப்போம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மார்ச் மாதம் நியூ மெக்சிகோவோட அந்த பாலைவன பாதையில் ரத்த வெள்ளத்தில் ஒரு பொண்ணு ஓடிட்டு இருந்தா. உயிருக்காக பயந்து. அவள் கழுத்துலையும் கையிலையும் இரும்பு செயினால் கட்டிருந்துச்சு. அந்த பொண்ணு போலீஸ்கிட்ட சொன்ன அந்த ஒரு விஷயம் மொத்த அமெரிக்க நாட்டையுமே உலுக்கிருச்சுன்னு தான் சொல்லணும். நான் ஒரு நரகத்துக்குள்ளே இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன்னு அந்த பொண்ணு கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அந்த நரகம் ஒரு லாரிக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லுச்சு. அது என்ன லாரி? அதுக்குள்ளே அவர் பேர், அதாவது the killer David Parker Ray என்ன வச்சுருந்தான்னு இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சரித்திரத்தில் ரொம்ப மர்மமான தி டாய் பாக்ஸ் கில்லர் ஓட உண்மை கதை தான். நான் உங்கள் ஏ சார். நம்மளை மாதிரியே ரொம்ப சாதாரணமான ஆள் தான் இந்த டேவிட் பார்க்கர். இவனை பற்றி அவனோட நைபர்ஸ் கிட்ட கேட்டப்போ அவர் ரொம்ப அமைதியான ஆளுன்னு, மெக்கானிக் வேலை பார்ப்பாருன்னு சொன்னாங்க. ஆனால் யாரும் பார்க்காத போது டேவிட் தான் வீட்டு பின்னாடி ஒரு பெரிய சீக்ரெட் ப்ராஜெக்டை பண்ணிகிட்டு இருந்தான். அந்த ப்ராஜெக்டுக்காக அவர் பண்ண செலவு மொத்தம் ஒரு லட்சம் டாலர்ஸ். ஒரு பெரிய ட்ரக் ட்ரெய்லரை உள்ளே கொண்டு வந்து அதை சுற்றி யாருக்கும் சத்தம் கேட்காத மாதிரி சவுண்ட் ப்ரூஃப் பண்ணான். வெளியில் பார்த்தா ஒரு சாதாரண லாரியாகவும் அதுக்குள்ளே போனால் அது வேற ஒரு உலகமாகவும் இருந்துச்சு. நம்ம பாஷையில் சொல்லப்போனால் அது ஒரு நரகமாக இருந்துச்சு. தப்பிச்சு போன அந்த பொண்ணு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட போலீஸ் அந்த லாரிக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அவங்க லைஃப்பில் இப்படி ஒரு இடத்த பார்த்துருக்க மாட்டாங்கன்னு.
அதுக்குள்ளே பல சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது ஆப்ரேஷன் யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ் அடுக்கி வச்சிருந்துச்சு. அது எதுக்காகனா, டேவிட் அதை தான் டாய் பாக்ஸ்ன்னு கூப்பிடுவான். அவர் அந்த இடத்த ஒரு கேம் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். விக்டிம்ஸை கட்டி போட்டு அவங்க முன்னாடி ஒரு டேப் ரெக்கார்டரை போட்டு காட்டுவான். அந்த டேப்பில் டேவிட் அவனோட குரல் எப்படி பேசும், இனிமே நீ என்னோட குரலை மட்டும்தான் கேட்கணும், இங்கே நீ சாக மாட்ட, உனக்கு வேறு வழியும் இல்லை. இந்த சைக்காலஜிக்கல் ப்ரெஷர் தான் விக்டிம்ஸை உலுக்கிச்சு. இந்த டேப்போட உண்மை விஷயத்த எஃப்பிஐ இப்போ வரையும் ரகசியமாக வச்சுருக்காங்க. ஏஎஸ்எஃப் இந்த கதையில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, டேவிட் இது தனியாக பண்ணலை. இவனுக்கு ஹெல்ப் பண்ண இவனுடைய சொந்த பொண்ணு கிளெண்டா கூடவே இருந்தாங்க. ஒரு அப்பா பண்ண இந்த மர்ம செயலுக்கு ஒரு பொண்ணு உடந்தையாக வர்றது இந்த கேஸோட மிகப்பெரிய டார்க் சைட். பல வருஷமாக இந்த லாரி அந்த இடத்துல, அதாவது மெக்சிகோ டெசர்ட்லேயே நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே எவ்வளோ பேர் போயிருப்பாங்கன்னு நினச்சாலே பயமாக இருக்குது. ஆனால் போலீஸ் அதில் டேவிடை கண்டுபிடிக்கவே முடியல. சிந்தியா விகில் அந்த நரகத்திலிருந்து தப்பிச்சு வர வரைக்கும் டேவிட்க்கு இரநூத்தி இருபத்தி நாலு வருஷம் கோர்ட் தண்டனை கொடுத்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெயிலில் இருந்தப்பவே அவன் திடீர்னு இறந்து. டேவிட் சாவறதுக்கு அப்புறம் கூட ஒரு விஷயத்தை பற்றி கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அதுதான் அந்த நூற்றுக்கணக்கான விக்டிம்ஸோட உடல்கள் எங்கே. இன்றைக்கி வர நியூ மெக்சிகோ பாலைவனத்தில் மக்கள் திடீர்னு காணாமல் போகிறாங்க. ஒருவேளை டேவிட்டோட டாய் பாக்ஸ் இன்னும் எங்கேயாவது இருக்குமோ? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த மிஸ்ட்ரி வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் A S F sixty. Thank you. ரெண்டாயிரத்தி ரெண்டு.